Hello guys, welcome to our channel.
இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு கொரோனா.
கொரோனாவால நம்மளுக்கு என்ன நல்லது நடந்திருக்கு, என்ன கெட்டது நடந்திருக்குன்னு பார்க்க போறோம்.
ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையில பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னத்தான் மனிதன் டெவலப் ஆகி போனாலும் ஒவ்வொரு நூற்றாண்டுலேயும் ஒவ்வொரு நோய் வரத்தான் செய்யுது. ஆனால் அதை வெற்றி கொண்டு முன்னேறி செல்வதை யாராலையும் தடுக்க முடியல.
ம் கொரோனாங்கிற வார்த்தையை கேட்டாலே நெஞ்செல்லாம் பதறுது.
ஏண்டி, நம்ம தைரியமாக இருந்தாதான் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகள்லாம் சாப்பிடணும்.
அது மட்டும் இல்லாம சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், மாஸ்க் கண்டிப்பா போடணும்.
இந்த கொரோனா டைம்ல இயற்கை தன்னை புதுப்பித்து கொண்டது. பூமியில் வாழும் உயிரினங்கள், மனிதர்களை தவிர எல்லாம் சந்தோஷமா இருக்கு.
இந்த கொரோனாவால கம்பெனில வேலை செய்ய முடியல, லாக்டவுன் வேற போட்டாச்சு.
அதனால என்ன, எல்லாரும் வீட்டுல சந்தோஷமா தானே இருக்காங்க.
சந்தோஷமா இருந்தா மட்டும் போதுமா?
வேற என்ன, கம்பெனி செப்டம்பர்ல ஓபன் பண்ணிட்டாங்கல்ல. ஏய், எதுக்குடி இப்படி சிரிக்கிற?
கொரோனாவை பத்தி ஒன்னு நினைச்சேன், சிரிச்சேன்.
கொரோனா பத்தி அப்படி என்னடி ஜோக் இருக்கு, எதுக்குடி சிரிச்ச?
டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட செல்லு கொடுக்காதீங்க செல்லு கொடுக்காதீங்கன்னு பேரண்ட்ஸ்கிட்ட போட்டு கொடுத்தாங்கல்ல, ஆனா இப்போ கொரோனாவே செல்லு கொடுக்க வச்சிருச்சுல்ல.
என்னடி இப்படி சொல்ற? இந்த உலகத்துல ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டே பேர். அதுல ஒண்ணு பேரண்ட்ஸ், இன்னொன்னு டீச்சர்ஸ்.
அப்போ டீச்சர்ஸ் சம்பளம் வாங்குறாங்கல்ல, நினைச்சுதானே ஆகணும்.
என்ன சம்பளம்? எது டீச்சர்ஸ்க்கு உண்மையான சம்பளம் தெரியுமா? டீச்சர் அவங்களோட கடமையெல்லாம் முடிச்சுட்டு பேரன் பேத்தி எடுத்துட்டு ஒரு நாள் தனிமையில உட்காந்துட்டு இருக்க போது ஒருத்தர் வந்து, ஐயா நான் உங்களோட ஸ்டூடெண்ட், உங்களால தான் நான் இவ்வளோ பெரிய கலெக்டர் ஆயிருக்கேன்னு சொல்லி கண்ணீரோடு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. இதுதான் ஒரு ஒரு டீச்சருக்கு உண்மையான சம்பளம்.
ஓ சாரி டி, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
பரவாயில்ல, உன்ன மாதிரி பல பேர் நினைச்சிருக்காங்க. உனக்கு புரிஞ்சிச்சுல?
ம் புரிஞ்சுது.
கொரோனாவால கவர்மெண்ட் சில கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. நம்ம நம்ம குடும்பத்தோட பாதுகாப்பா இருக்கணும். இந்த கொரோனா காலம் சீக்கிரமா முடியறதுக்கு ஆண்டவனை வேண்டிக்குவோம்.
Thank you for watching this video guys.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. And then Achsah Next வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
And Abisah. Bye.
பாய்.